Audio Jungle.
Tiruvallur அருகே பொது வழியாக 3 தலைமுறையாக பயன்படுத்தி வந்த ரயில்வே துறைக்கு சொந்தமான இடத்தை ரயில்வே துறையினர் அடைக்க முயற்சி. பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று சம்பவ இடத்திற்கு வந்த கலெக்டர் மற்றும் எம்எல்ஏ தற்காலிகமாக ரயில்வே நிர்வாகம் தடுப்புகள் அடைப்பதை கைவிட நடவடிக்கை எடுத்ததால் கலெக்டருக்கு நன்றியும் ஓ போட சொன்ன எம்எல்ஏவால் கலகலப்பு. திருவள்ளூர் ரயில் நிலையம் ஒட்டி மகாத்மா காந்தி நகர், KKR avenue என 2 நகர்களில் 600க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதி மக்கள் ரயில்வே துறைக்கு சொந்தமான இடத்தை பொது வழியாக பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த வழியாக பள்ளி, கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், வேலை செல்ல கூடியவர்கள், அத்தியாவசிய தேவைகளுக்காக செல்லும் பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் தினம்தோறும் இந்த பாதையை கடந்து தான் செல்ல வேண்டி உள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த ரயில் பாதையை ரயில்வே துறையினர் அடைக்க முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பாதையை அடைத்ததால் இந்த பகுதி மக்கள் 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றி செல்லும் நிலை ஏற்படும் என்பதாலும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாக கூடும் என்பதாலும் அப்பகுதி பொதுமக்கள் இன்று திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்த சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசரிடம் மனு அளித்தனர். இதனையடுத்து அந்த இடத்தை நேரில் சென்று பார்வையிடுமாறு திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் VG ராஜேந்திரனுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் VG Rajendran, மாவட்ட ஆட்சியர் பிரதாப் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். 3 தலைமுறைகளுக்கு மேலாக வழியை பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது வழியை அடைத்ததால் சிரமம் ஏற்படும் என்பதை பொதுமக்கள் தெரிவித்தனர். பின்னர் சம்பந்தப்பட்ட ரயில்வே நிர்வாகத்துடன் பேசி தற்காலிகமாக வழியை அடைக்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனையடுத்து ஆய்வு முடிந்து கலெக்டர் கார் கிளம்பும் போது தற்காலிகமாக வழியை அடைக்கும் பணியை நிறுத்திய கலெக்டருக்கு நன்றி சொல்லுங்கள் என்றும் கலெக்டருக்கு ஓ போடுங்கள் என்றும் MLA VG Rajendran சொன்னதால் அங்கு கலகலப்பாக காணப்பட்டது.
Thank you sir, thank you so much. இப்போ கலெக்டர் எல்லாரும் ஒரு நன்றி சொல்லுங்க. ஒரு ஓ போட.
நமது திருவள்ளூர் நகரத்தில் 27வது வார்டில் இந்த காந்தி நகர் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பம் வசிக்குது. இவங்களுக்கான வழியாக இருக்கக்கூடிய இந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரு 40-45 ஆண்டு காலமாக இங்கே வழியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே ட்ராக் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ட்ராக் இருக்கிற பகுதியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஏதோ ஒரு ஸ்கீம் எடுத்து வந்திருக்காங்க. ஆனால் இந்த ட்ராக்ல ட்ரெயினே போகிறதில்ல, நிப்பாட்டி கிட்டத்தட்ட காலங்காலம் ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு. முன்னாடி வந்து கூட்ஸ் வண்டியில் இந்த ஊண்டாய் காரெல்லாம் ஏற்றி அமுச்சுன்னு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் நின்று போச்சு. நின்று போன இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாழடைஞ்ச இந்த பக்கம் கேமராவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த ட்ராக்கெல்லாம் புல்லு முளைஞ்சு போச்சு. இந்த வழியை பயன்படுத்துறதுக்கு திடீர்னு ரயில்வே அதிகாரிகள் மத்திய அரசு தூண்டுறதுனால நேராக வராங்க. நேராக வந்து உடனே க்ளோஸ் பண்ணுறேன்றாங்க. இங்கே காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகக்கூடிய தாய்மார்கள், இவங்கெல்லாம் எப்படி கிராஸ் பண்ணி போவாங்க? இல்லைன்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றி போகணும். 2 கிலோமீட்டர் சுற்றி போகிறதுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அதில் பாதுகாப்பு குறைகள் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வழி பாதை அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 400 குடும்பங்கள், 1000 பேர் இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் தாண்டி போய் ரயிலில் ட்ரெயினில் வேலைக்கு போகிறவங்க, மணவாள நகரில் வேலைக்கு போகிறவங்க, அதனால் பள்ளிக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. அதனால் உடனே அதை வந்து ரயில்வே அதிகாரிகள் மக்களுக்காக உதவி செய்யறதுக்கு தான் அதிகாரிகளை தவிர உடனே 2 நாளில் இதை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி அதை பண்ணக்கூடாது. அதனால் இந்த இதுக்கு மாண்பு இது நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் சொல்லியிருக்கேன், அவரும் வந்துக்கிட்டு இருக்காரு. இதை உடனே தீர்வு காணி உங்களுக்கு ஒரு சுரங்கப்பாதை அமைச்சோ இல்லை ஒரு மேல்தட்டு பாலம் ஒரு சின்னதாக இந்த இரும்பு பாலத்தில் அடித்து நடைபாதை போகிறதுக்காவது வழியை விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை அடைச்சாங்கன்னா அதுதான் நல்லாயிருக்கும். அதனால ரயில்வே துறைக்கு அது வந்து ஒரு கோரிக்கையாக நம்ம வச்சு இப்போ மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தோம்னா அவரும் ஒரு கடிதம் கொடுக்குறேன்னு இருக்காரு. உடனே மக்களுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு உண்டான வேலையை பார்க்கறது தான் இங்கே வந்திருக்கோம்.